வணக்கம் மேம்.
வணக்கம்மா. ET Tamil நேயர்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
Thank you. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடியுது, நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ளே போக போகிறோம். ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பங்குச்சந்தைக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நிறைய ஏற்ற இறக்கங்கள்லாம் பார்த்தோம். அதுலேயும் குறிப்பாக I P O அப்படிங்கிறது இன்னைக்கு மக்கள்கிட்ட ரொம்ப பிரபலம் அடைஞ்ச ஒரு ப்ராடக்டாக மாறி இருக்கு. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த I P O எப்படி இருந்திருக்கு? புல்லிஷாக இருந்திருக்கா, பேரிஷாக இருந்திருக்கா? ஸோ ஒரு ஒட்டுமொத்த அவுட்லுக் என்ன மேம்?
ஒட்டுமொத்த I P O வச்சு பார்க்கும்போது ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் வந்திருக்காங்க. அதாவது ஐபிஓவில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் மெயின் போர்டு ஐபிஓன்னு இருக்குது, இன்னொன்று எஸ்எம்இ ஐபிஓன்னு ஒன்று இருக்குது. ரெண்டுலேயுமே பார்த்தீங்கன்னா மக்கள் வரவேற்பு கொடுத்துருக்காங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. அதுவும் போன வருஷத்துலலாம் எஸ்எம்இ ஐபிஓக்கு மிகப்பெரிய அளவுலலாம் வரவேற்பு கொடுத்து உங்களுடைய மேகசின் பேப்பர்லாம் வர்ற அளவுக்கு இருந்தது. ஆனால் அதிகமான மக்கள் ப்ரிஃபர் பண்ணுறது மெயின் போர்டு I P O. இது வரைக்கும் நம்ம பேசிட்டு இருக்க இந்த டிசம்பர் இந்த எண்டோட நூற்றி மூன்று மெயின் போர்டு I P O வந்திருக்கு, லிஸ்டட் ஆயிருக்கு. இதில் லிஸ்டிங் அன்னைக்கு கெயின் அப்ளை பண்ணவங்களுக்கு லிஸ்டிங் அன்னைக்கு ஓரளவாக கெயின் கொடுத்த கம்பெனிகள் ஐம்பத்தி நான்கு கம்பெனிகளாகவும், அதே அளவு நாற்பத்தொம்போது கம்பெனிகள் லிஸ்டிங் டே அன்னைக்கு இறக்கத்தில், அப்போ அப்ளை பண்ணவங்களுக்கு லாஸ், அந்த மாதிரி அந்த மாதிரி இருந்திருக்கு. அப்படி கணக்கில் பார்க்கும்போது நமக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் நெருங்கி வருது சான்ஸு. பட் அதுக்கப்புறமாக ஓப்பன் ஆகும்போது லாஸ் ஆகி அதுக்கு பிற்பாடு கொஞ்சம் ஏற ஆரம்பித்து அந்த லிஸ்ட்டு கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸோட கம்பேர் பண்ணும்போது ப்ராஃபிட்டபிளாக இருக்காங்களா ஐபிஓன்னு பார்த்தீங்கன்னா அதில் அறுபத்தேழு I P O கெயினில் இருக்க மாதிரியும் முப்பத்தி ஆறு I P O loss, அதாவது அவங்க கொடுத்த இஷ்யூ ப்ரைஸை விட கம்மியாக போயிருந்தால் தான் லாஸு. அவங்களுடைய இஷ்யூ ப்ரைஸோட ஒத்து போயிருந்தாலும் அதில் ஒரு ரூபா அதிகமாக இருந்தாலும் அது கெயின் தான் சொல்லுவாங்க. ஸோ அப்படி பார்க்கும்போது அறுபத்தேழு முப்பத்தி ஆறு அப்படின்னு எடுத்துக்கலாம். அந்த விகிதத்தை பார்க்கும்போது ஓரளவு I P O market நமக்கு வந்து லாபகரமாகத்தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஜென்ரலாகவே இந்த நிஃப்டி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நிஃப்டி சென்செக்ஸுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா எட்டுலேருந்து ஒன்பது சதவீதம் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும் இந்த பட்சத்தில் ஐபிஓஸ் கம்பெனிஸ் இந்த அளவு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிருக்கிறது ஒரு பெரிய விஷயமா. ஏன்னா இந்த முறை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் டாரிஃப் வார்னால நம்மளுடைய எல்லாமே கலகலத்து போயிருக்கும் போது இவங்கெல்லாம் புதுசாக இப்போ தான் உள்ளே வராங்க. ஒரு புது படம் ரிலீஸ் ஆகும்போது பெரிய பிரச்சனைகளை சந்திச்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருந்தபோது இந்த நூற்றி மூன்று ஐபிஓஸ் வந்திருக்கு அப்படிங்கிறதே ஒரு ஆறுதலான விஷயம். இதில் நம்ம நிறைய நம்ம இந்த வருஷத்தில் நிறைய ஐபிஓஸ்லாம் பேசியிருக்கோம். சில பல ஐபிஓஸ்லாம் நம்மளுடைய நேயர்களுக்கு நல்ல லாபத்தையும் கொடுத்துருக்கலாம். ஸோ ஐபிஓஸ் அப்படிங்கிறது எப்போதுமே ஒரு புது கம்பெனிகள் மார்க்கெட்டுக்கு வரணும். இப்போ இந்த முறை நூற்றி மூணு வந்திருக்குன்னா அடுத்த முறை நூற்றி ஐம்பது கிட்ட வரணும். அப்போ தான் மார்க்கெட்டே நல்லா இருக்குன்னு அர்த்தம். போன முறையை விட இந்த முறை ஐபிஓட வரவு கம்மியாக இருந்துச்சுன்னா மா பங்குச்சந்தையுடைய வளர்ச்சியும் கம்மியாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு I P O market ரொம்ப புல்லில் இருந்தது அப்படின்னு சொல்ல முடியாது. அதுக்காக வந்தது எல்லாமே ஃப்ளாப்புன்னு சொல்ல முடியாது. நல்ல பல ஐபிஓஸும் இந்த வருஷம் வந்திருக்காங்க. நம்ம அதை பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அடுத்த வருஷமும் பார்த்தீங்கன்னா நிறைய ஐபிஓஸ் இப்போயே எல்லாம் பர்மிஷன்லாம் வாங்கிட்டாங்க. கிட்டத்தட்ட எண்பதுக்கும் மேற்பட்ட கம்பெனிகளுக்கு அப்ரூவல்லாம் கொடுத்துட்டாங்க. அடுத்தடுத்த ஜான்வரிலெல்லாம் புதுசு புதுசாக நிறைய ஐபிஓஸ் வரப்போகுது. ஸோ என்னை பொறுத்த மட்டும் ஐபிஓஸ் மார்க்கெட் அப்படிங்கிறது ஒரு ஆபத்தானது அப்படின்லாம் சொல்ல மாட்டேன். நல்ல குவாலிட்டியான ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்கான கம்பெனிகளை அதுலேயும் நீங்கள் கண்டுபிடிச்சி வாங்குனீங்க அப்படின்னா செகண்டரி மார்க்கெட் மாதிரி ப்ரைமரி மார்க்கெட்லேயும் இந்த கம்பெனிகளும் லாபத்தை கொடுத்துருக்கு அப்படிங்கிறத நம்ம நிறைய பேக்டெஸ்ட் மூலமாக பார்க்கலாம்.
ஒட்டுமொத்தமாக இந்த ஐபிஓ மார்க்கெட் ஃபிஃப்டி ஃபிஃப்டி கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்கிறீங்க. இதில் நம்ம செக்டர் வைஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எந்த செக்டர்லாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு மேம்?
செக்டர் வைஸ் பார்க்கும்போது நான் பேங்கிங் ஃபினான்ஸு அந்த அந்த வரிசையில் வந்தக்கூடிய ஐபிஓஸ் எல்லாமே ஒரு நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சர்வேல எடுக்கும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் பேங்கிங் ஃபினான்ஸ் வந்து பத்தொம்போது புள்ளி மூன்று சதவீத லாபத்தை கொடுத்துருக்கு, ஐபிஓஸ் மட்டும் சொல்கிறேன். அடுத்து மேனுஃபேக்சரிங் செக்டர் வந்து ஒம்பது புள்ளி அஞ்சு கொடுத்துருக்காங்க. ஐடி கம்பெனிஸ் வழியாக வந்தவங்க ஒம்பது புள்ளி ரெண்டு, ஹெல்த் கேரில் இருந்தவங்க சிக்ஸ் பாயிண்ட் ஃபோரு, எஃப்எம்சிஜி ஒரு சிக்ஸ் பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. இந்த செக்டர்ஸ் எல்லாமே இந்த ஐபிஓஸில் வரும்போது ஒரு நல்ல லாபத்தை கொடுத்த கம்பெனிகளாக மாறி இருக்குங்கம்மா.
அப்புறம் ஐபிஓவோட சைஸ் டிஃப்ரெண்ட், ஸ்மால் சைஸ்ல மிட் சைஸ் இந்த மாதிரி நிறைய ஐபிஓஸ் வந்திருக்கும். அதில் குறிப்பிட்டு இந்த டிக்கெட்டில் அந்த ஐபிஓ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கு அப்படி ஏதாவது நமக்கு டேட்டா இருக்கா?
இஷ்யூ சைஸில் வந்து நம்ம வந்து ஐபிஓஸ் வரும்போது இது ஒரு தனி கேட்டகரியாகவே பிரிப்பாங்க. ஏன்னா பிக்கஸ்ட் ஐபிஓ அப்படிலாம் சொல்லுவாங்க.
ஓகே,
ஸோ அந்த வரிசையில் இந்த வருஷம் வந்த டாப் டென் ஐபிஓ யாருன்னு பார்த்தீங்கன்னா the first உள்ளே வர்றது டாடா கேபிட்டல் தான். பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினோரு கோடிக்காக வந்தாங்க. இரண்டாவது ஹெச்டிஎஃப்சியுடைய ஹெச்டிபி ஃபினான்ஷியல் சர்வீசஸ் அப்படிங்கிறவங்க பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு கோடிக்கு வந்திருக்காங்க. அடுத்து உங்களுக்கு நன்கு தெரிந்த எல்ஜி எலக்ட்ரானிக்ஸ் பதினோராயிரத்தி அறுநூற்றி ஏழு கோடிக்கு வந்திருக்காங்க. போன மாதம் வந்த ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் பத்தாயிரத்தி அறுநூத்தி ரெண்டு கோடி, ஹெக்ஸாவேர் டெக்னாலஜி எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கோடி, லென்ஸ்கார்ட்டு ஏழாயிரத்தி இரநூத்தி எழுபத்தி எட்டு, பில்லியன் பிரைன்ஸ் க்ரோ ஆறாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு கோடிக்காக, மீசோ ஐயாயிரத்தி நானூற்றி இருபத்தி ஒரு கோடிக்காக, கடைசியாக என்எஸ்டிஎல் நான்காயிரத்தி பத்து, பைன் லேப் இன்னும் கொஞ்சம் கம்மி மூவாயிரத்தி தொள்ளாயிரம். அதுக்கப்புறம் உள்ளவங்களாம் அந்த கேட்டகரி ரெண்டாயிரம் ஆயிரம் அந்த மாதிரி. ஸோ இவங்க தான் இஷ்யூ சைஸை வச்சு பார்க்கும்போது பிக்கஸ்ட் ஐபிஓஸ். இதில் இந்த கம்பெனிகள் எல்லாமே லிஸ்டிங் டே அன்னைக்கு பெருசாக லாஸை கொடுக்கல. ஆனால் அதே சமயம் மிகப்பெரிய வளர்ச்சி அடைஞ்சாங்களா, டபுள் ஆனாங்களா, ட்ரிபிள் ஆனாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில கம்பெனிகள் க்ரோ சொல்லலாம், மீசோ சொல்லலாம். ஸோ இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லாபத்தையும் கொடுத்துருக்காங்க. லிஸ்டிங் டே அன்னைக்கும் கொடுத்தாங்க, அதுக்கப்புறமாவும் கொடுத்தாங்க. ஸோ பிக்கஸ்ட் ஐபிஓ அப்படிங்கிற கேட்டகரி கீழே வர்றவங்க எல்லாருமே உங்களுக்கு அடுத்த ஒரு one year, two years, three years ஆனால் தான் அவங்க லாபத்தை கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க பெரிய லெவலில் இஷ்யூ சைஸில் வராங்க, அவங்களுடைய ஃப்ரீ ஃப்ளோ நிறைய இருக்கிறதுனால அவங்க உடனடியாக உங்களுக்கு ப்ராஃபிட்டை கொடுத்துட மாட்டாங்க. பட் லாங் டைமில் வரும்போது இந்த பெரிய சைஸ் ஐபிஓஸ் எல்லாமே உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய வரிசையில் அமையும். ஏன்னா ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்காக இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்த வருஷமும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பிக்கஸ்ட் ஐபிஓ இது வரைக்கும் வந்தது பதினஞ்சாயிரத்தி ஐநூற்றி பதினொன்று. இதையும் மிஞ்சி வரணும் அப்படிங்கிற வேகத்துல எல்லாம் ரிலையன்ஸ் ஜியோ ரெடி ஆகிட்டு இருக்கிறதாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஜெப்டோ ரெடி ஆகிட்டு இருக்கிறாங்க, ஓயோ, போட்டு, இந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனிகள் கூட அடுத்தடுத்து வரதுக்கு எஸ்பிஐ, இப்போ ஐ ஐசிஐசிஐ வந்தாங்க இல்லையா, S B I mutual fund, Coal India, இப்படி நிறைய பெரிய கம்பெனிகள் பெரிய இஷ்யூ சைஸில் வரத்துக்கு விண்ணப்பிச்சு அதுக்கு அப்ரூவலும் வாங்கி ரெடியாக இருக்காங்க. நமக்கு வருஷம் பிறந்தோன்னா அடுத்தடுத்து ரெடி ஆவாங்க. ஸோ நல்ல கம்பெனிகளாக பார்த்து நம்ம நேயர்கள் இந்த இஷ்யூ சைஸ் பெருசாக உள்ள கம்பெனிகளை தாராளமாக வாங்கலாம். ஸ்மால் சைஸ் தான் எப்போதுமே கொஞ்சம் ரிஸ்க். ஏன்னா அவங்க எல்லாருமே ஸ்மால் கேப் கம்பெனிஸாக வருவாங்க. பிக் சைஸ் டிக்கெட்ஸ் எல்லாமே ஆரம்பத்தில் கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸ் இருந்தால் கூட போக போக பிக்கப் ஆயிடுவாங்க.
கம்பெனிஸோட டிக்கெட் சைஸை பொறுத்து எப்படி பெர்ஃபார்ம் பண்ணாங்க அப்படிங்கிறத சொன்னீங்க. இதில் இன்வெஸ்டர்ஸோட ப பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தோம் அப்படின்னா ரீட்டைல் இன்வெஸ்டராக இருக்கட்டும், இல்லை இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க? ஏன்னா லிஸ்டான நிறைய ஐபிஓஸ் ஓவர் சப்ஸ்கிரிப்ஷன் ஆயிருக்கு அப்படிங்கிற தகவல் தான் பார்க்க முடிஞ்சுது. ஸோ இவங்களோட பார்ட்டிசிபேஷன் எப்படி இருந்திருக்கு?
இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ரீட்டைலர்ஸ் ரொம்பவும் கேர்ஃபுல்லாக தான் பண்ணியிருக்காங்க. எல்லா ஐபிஓஸுமே நிறைய உங்களுக்கு ஓவர் சப்ஸ்கிரைப் ஆகலை, அண்டர் சப்ஸ்கிரைப்லாம் நிறைய ஆயிருக்கு. ஓவர் சப்ஸ்கிரைப் ஆன கம்பெனிகள் சில லிஸ்ட்டு பார்க்கணும் அப்படின்னா ஹைவே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ரீட்டைலர்ஸ் வந்து ஒன் ஃபிஃப்டி நைன் டைம்ஸ் பண்ணியிருந்தாங்க. கியூஐபிஸ் வந்து ஒன் செவன்ட்டி டைம்ஸ் பண்ணியிருந்தாங்க. Denta water retailers eighty nine time பண்ணியிருந்தாங்க, இவங்க நைன்டி ஃபோர் டைம்ஸ் பண்ணியிருந்தாங்க. Stallion India fluoro chemicals one ninety nine times Q I P பண்ணியிருந்தாங்க, நைன்டி ஃபோர் டைம்ஸ் ரீட்டைலர்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸ்டாண்டர்ட் கிளாஸ் லைனிங் டெக்னாலஜி நூற்றி முப்பத்தோரு டைம் பண்ணியிருந்தாங்க கியூஐபிஸ், நம்மளுடைய ரீட்டைலர் அறுபத்தஞ்சு டைம் பண்ணியிருந்தாங்க. பொரோனா வேவ்ஸ் அப்படிங்கிற கம்பெனி முப்பத்தஞ்சு டைம் கியூஐபிஸ் பண்ணியிருந்தாங்க, நம்மளுடைய retailer one ninety two times பண்ணியிருந்தாங்க. ஸோ எல்லாத்துலேயுமே ரொம்ப அதிகமாக பண்ணலை, ஆனால் ஓரளவு ரீட்டைலர்ஸுடைய சப்ஸ்கிரிப்ஷன் இருந்தது. அந்த கம்பெனிகள் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுக்கக்கூடிய கம்பெனிகளாகவும் அமைஞ்சிருக்குமா.
நம்ம ஃபஸ்ட்டே பேசும்போது சொன்னீங்க ஐபிஓவில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான் கெயின்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னு. ஸோ கெயின்ஸ் கிடைச்ச அந்த கேட்டகரியை மட்டும் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அது என்ன மாதிரியான ஒரு கெயின்ஸாக இருந்திருக்கு? நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட ஜாஸ்தி கெயின்ஸ் எல்லாம் கிடைச்சிருக்கா? ஸோ லிஸ்டிங் டே ஆனதுலேருந்து இப்போ ப்ராஃபிட் இருக்கிற வரைக்கும் என்ன மாதிரியான கம்பெனிஸ்லாம் இருந்துட்டு இருக்கு?
ஒரு பத்து கம்பெனிகள் உங்களுக்கு ஐபிஓவில் அப்ளை பண்ணவங்களுக்கும் லாபம், லிஸ்டிங் டே அன்னைக்கு போய் வாங்கியிருப்பாங்க இல்லையா, கிடைக்காதவங்க அன்னைக்கு போய் வாங்குறவங்களும் இருக்காங்க. அதை வாங்கி இன்றைய தினம் வரைக்கும் ஒரு லாபத்தில் இருக்கக்கூடிய கம்பெனிகள் போன வருஷத்தில் யார் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா the first one Stallion India fluoro chemical limited. அவங்களோட லிஸ்டிங் ப்ரைஸ் தொண்ணூறு ரூபாய் தான். ஆனால் இன்றைக்கி ப்ரைஸ் வந்து இரநூத்தி பதினாலு ரூபா போயிட்டுருக்கு. கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தெட்டு பர்சன்டேஜ் வந்து லாபத்தை பதிவு செஞ்சுருக்காங்க. ஆதித்யா இன்ஃபோடெக் அப்படிங்கிற கம்பெனி அவங்க லிஸ்டிங் ப்ரைஸ் அறுநூற்றி எழுபத்தி அஞ்சு, பட் அப்படியே டபுளாகவே மாறியிருக்காங்கம்மா, ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஆறு. ஸோ ஐடி கம்பெனிகள்லாம் டிசிஎஸ், இன்ஃபோசிஸ்லாம் கடந்து கஷ்டப்பட்டு இருக்கும்போது இந்த புது கம்பெனி டபுள் the லாபம் கொடுத்துருந்தாங்க, நூற்றி இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் லாபம் கொடுத்துருக்காங்க. அடுத்து இப்போ போன வாரம் லிஸ்டான மீசோ லிஸ்டிங் ப்ரைஸ் நூற்றி பதினொன்று, யாருமே எதிர்பார்க்கல இந்த அளவு போகும்னு. இரநூத்தி முப்பத்தஞ்சு வரைக்கும் ப்ரைஸ் போயிருக்கு. ஸோ நூற்றி பன்னெண்டு சதவீத லாபத்தை பதிவு செஞ்சுருக்காங்க. ஈத்தர் எனர்ஜி, ஓலா உங்களுக்கு பிரச்சனை ஆகிட்டு தான் இருந்தது. ஆனால் ஈத்தர் எனர்ஜி பார்த்தீங்கன்னா டபுள் the profit. முந்நூற்றி இருபத்தி ஒன்று listing price, current market price அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு, நூற்றி ஆறு பர்சன்டேஜ் லாபம் கொடுத்துருக்கு. பெல்ரைஸ் இண்டஸ்ட்ரி, மெட்டல்ஸில் வரக்கூடிய கம்பெனி கொஞ்சம் கம்மி ரேட்டில் தான் வந்தாங்க, தொண்ணூறு ரூபாய்க்கு தான் வந்தாங்க. ஆனால் இன்றைக்கி ப்ரைஸ் நூற்றி ஐம்பத்தஞ்சு, எழுபத்தி மூணு சதவீதம் பதிவு செஞ்சுருக்காங்க. Jain resource and recycling L listing price இரநூத்தி முப்பத்தி ரெண்டு, கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் டபுள். அதே மாதிரி ப்ரோஸ்ட்ராம் இன்ஃபோ சிஸ்டம் நூற்றி அறுபத்தெட்டு, நூற்றி எழுபது, சும்மா ஸ்மால் ப்ராஃபிட் தான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குவாலிட்டி பவர் எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் நானூற்றி இருபத்தஞ்சு, கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் அறுநூற்றி ஐம்பத்தி ஆறு. அடுத்தது மிட்வெஸ்ட்டு, ஒரு கிரானைட் கம்பெனிமா, நானூற்றி ஐம்பத்தோரு ரூபா தான். ஆனால் கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தோரு ரூபா பதிவு செஞ்சுருக்கு. ஸோ நல்ல தரமான கம்பெனிகள். இப்போ இந்த கம்பெனிகள்லாம் ஏதாவது ஒன்று வாங்கியிருந்தா கூட அவங்களுடைய லாபத்தை பாருங்கள். இவங்கெல்லாம் புதுசாக இந்த வருஷம் வந்த கம்பெனி தான். ஸோ ஒரு ஓவர் டிமாண்ட் ஆயிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில கம்பெனிகள்லாம் ஓவர் டிமாண்ட்லாம் ஆகலை. ஆனால் அவங்களுடைய அந்த ப்ரொஃபைல் வந்து நல்லா இருந்தது அப்படிங்கிறதுனால பிற்பாடு அதிகமான அளவுக்கு அவங்க ரேட் என்ன பண்ண ஆரம்பிச்சிருச்சு, ஏற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ லிஸ்டிங் டே அன்னைக்கும் கெயின் கொடுத்து கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் வரைக்கும் கெயினில் இருக்கக்கூடிய கம்பெனிகள் நான் செலக்ட் பண்ணிக்கிறது ஒரு பத்து கம்பெனிகள். இன்னும் நிறைய கம்பெனிகள் இருந்திருக்கலாம். ஆனால் என்னுடைய தர வரிசையில் இவங்க எல்லாருமே பார்த்த வரைக்கும் நல்ல லாபத்தை இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பதிவு செஞ்சுருக்காங்கம்மா.
அஹ் நல்ல ப்ராஃபிட் கொடுத்த கம்பெனிஸை லிஸ்ட் பண்ணீங்க. இதே மாதிரி நம்ம நல்லா எக்ஸ்பெக்ட் பண்ண கம்பெனி ஆனால் எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்கல அப்படின்னு அண்டர் பெர்ஃபார்ம் அப்படிங்கிற செக்மெண்ட்ல என்ன கம்பெனிஸ்லாம் இருக்கு?
நம்ம இஷ்யூ சைஸ் பெருசாக இருந்த கம்பெனிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா லைக் டாடா கேபிட்ட கேபிட்டல் நல்ல பெரிய லெவலில் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் லிஸ்டிங் டே அன்னைக்கு அந்த இஷ்யூ ப்ரைஸில் தான் ஓப்பன் ஆச்சு. ஸ்டில் now இன்னும் ஏறவே இல்லை. ஸோ அப்போ அது வந்து ஒரு பெரிய ஹைப் கொடுத்தும் கூட அது வந்து உங்களுக்கு ஏறலை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்ஜி எலக்ட்ரானிக்ஸு, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய இஷ்யூ ப்ரைஸு, ஆனால் ஒரு பெரிய லெவலில் லாபத்தை வந்து பதிவு செய்யலை. ஹெக்ஸாவேர் டெக்னாலஜியும் அதே மாதிரி தான். லென்ஸ் காட்டு இது என்எஸ்டிஎல் ஓரளவு ப்ராஃபிட்டை கொடுத்து இப்போ பழையபடி இறங்கிடுச்சு. ஸோ இந்த பெரிய இஷ்யூ சைஸில் இருக்கக்கூடிய கம்பெனிகள் எல்லாமே ஒரு நல்ல ஒரு ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங்காக இருந்த போதிலும் கூட பெரிய லெவலில் லாபத்தை எதிர்கொடுக்கலை. அதனால தான் இந்த வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப்பை விட உங்களுக்கு ஐபிஓ வரிசையில் பார்க்கும்போது இந்த mid cap and small cap category தான் உங்களுக்கு லாபத்தை வந்து கொடுத்துருக்கு. இவங்கெல்லாம் சற்றே உயர்ந்திருக்காங்களே தவிர அண்டர் பெர்ஃபார்மன்ஸ் தான் இந்த பெரிய லெவலில் இஷ்யூ சைஸ் இருக்கக்கூடிய கம்பெனிகள் எல்லாம், எக்ஸப்ட் மீசோ தவிர மற்றவங்கெல்லாம் பெரிய லெவலில் வந்து லாபத்தை வந்து கொடுக்கல.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் நிறைய குளோபல் ஈவெண்ட்ஸ்லாம் இருந்தது. யூஎஸ்லேருந்து டேரிஃப் அனௌன்ஸ் பண்ணதாக இருக்கட்டும், இல்லை இந்தியன் மார்க்கெட்குள்ளே ஜிஎஸ்டியை கட் பண்ணது, இன்கம் டேக்ஸ்க்கு ஸ்லாபை ரிவைஸ் பண்ணது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்தோம். இந்த மாதிரி குளோபல் ஈவெண்ட்ஸ் எல்லாமே ஐபிஓ மார்க்கெட்டை அஃபெக்ட் பண்ணியிருக்கா?
ஜென்ரலாக I P O secondary market, primary market அப்படின்னு அதெல்லாம் பிரிக்கவே முடியாது. குளோபல் ஈவெண்ட்ஸ் அப்படிங்கிறது நிச்சயமாக பாதிக்கும். அதுலேயும் ஐபிஓ மார்க்கெட் வந்து ஒரு பெரிய லெவலில் இம்பேக்டை கொடுக்கும். ஏன்னா மார்க்கெட் வந்து உங்களுக்கு ஃப்ளோரிஷாக இருந்தால் தான் அதை வந்து மக்கள் இன்வெஸ்ட் பண்ணே வருவாங்க. அப்படி இருக்கும்போது பிரைமரி மார்க்கெட்டு கூட இந்த மார்க்கெட் கண்டிஷன்லாம் பார்ப்பாங்க. அவங்க சில கொஞ்ச நாள் ஒத்தி வச்சிருவாங்க. இப்போ நிலவரம் சரியில்லை, புது படம் ரிலீஸ் மாதிரி தான், இப்போ பெரிய படத்தோட போட்டுட முடியாது, வேண்டாம், தள்ளி வைக்கிறாங்க பார்த்தீங்களா? அந்த மாதிரி மார்க்கெட் வந்து உங்களுக்கு அப் ட்ரெண்டில் இருக்கும்போது தான் நிறைய ஐபிஓஸே வரும். மார்க்கெட் டவுன் ட்ரெண்டில் போயிருக்கும்போது அவங்க அந்த ஐபிஓ டேட்டை கூட தள்ளி வச்சிருவாங்க.
ஓகே.
அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. ஸோ அதனால இந்த நீங்கள் சொன்ன இந்த டேரிஃப் வரனால கூட கூட நிறைய ஐபிஓஸ் வரல. இப்போ ரிலையன்ஸ்லாம் அதனால தான் வரல. இப்போ அடுத்தது அவங்க அடுத்தது அதனால தான் எதிர்பார்க்குறாங்க. மார்க்கெட் ஆல் டைம் ஹையில் தான் இருக்கிறாங்க, அதுலேயே மெயின்டைன் ஆகுறாங்கன்னு தெரிஞ்ச பிறகு தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, அடுத்த ஐபிஓக்கே ரெடி ஆகுறாங்க. இன்னும் நல்ல பெரிய பெரிய ஐபிஓ, எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்ட்லாம் பெரிய ஐபிஓ ஏன் போன வருஷமே வந்திருக்கலாமே, ஏன் வரல? ஸோ இந்த மாதிரி கண்டிஷன் அது வந்து ஒஸ்ட்டாக இருக்கும்போது மக்கள்கிட்ட பணப்புழக்கமும் கம்மியாக இருக்கும். செகண்டரி மார்க்கெட்டே வந்து பிரச்சனை ஆகிட்டு இருக்கும்போது லிஸ்டிங் டே அன்னைக்கு மார்க்கெட் பயங்கர டவுனில் போச்சுன்னா ஈவன் தோ அவங்க சப்ஸ்கிரிப்ஷன் எல்லாம் நல்லா இருந்தால் கூட அன்றைய தினம் அவங்களுடைய ப்ரைஸ் வந்து பெருசாக மூவ்மெண்ட்டு கொடுக்காது, எதிர்பார்த்த அளவுக்கு கொடுக்காது. அதனால இந்த குளோபல் ஈவெண்ட்ஸும் ஜியோபொலிட்டிக்கல் டென்ஷன்ஸு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் ஐபிஓ மார்க்கெட்டை செகண்டரி மார்க்கெட்டை விட உள்ளே வெளில வரத்துக்கே வெளியிடுவதற்கே அவங்க தயக்கம் காட்டுவாங்க. அப்புறம் தானே மக்கள் வாங்குறதுக்கு. ஸோ எல்லாமே நார்மலாக இருந்தால், ஸ்மூத்தாக இருந்தால் தான் ஐபிஓ மார்க்கெட்ஸ் வந்து நல்லாயிருக்கும். வரும் வருடங்களில் இதெல்லாம் கிராஜுவலாக சரியாயிருச்சுன்னா இந்த நூற்றி மூணை விட அதிகமாக வருவதற்கான வாய்ப்புகள் கூட உண்டு.
அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறைய ஐபிஓ மேலே கிரிட்டிசிசமும் இருந்ததை பார்த்தோம். ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் வந்து அதை ட்ரேடிங் மாதிரி பண்ணுறாங்க, லிஸ்டிங் கெயின்ஸ்க்காக வாங்கி விற்கிறாங்க. அதுக்கப்புறம் நிறுவனங்களும் நிறைய தவறான தகவல்களை கொடுக்குறாங்க. போன வருஷம் வரைக்கும் ப்ராஃபிட் இல்லாத கம்பெனிஸ்லாம் ப்ராஃபிட்டை காமிச்சு இந்த வருஷம் ஐபிஓக்குள்ளே வராங்க அப்படின்னு நிறைய விமர்சனங்கள் பார்க்க முடிஞ்சுது. ஸோ செபி இதெல்லாம் எப்படி அணுகியிருக்காங்க? ஐபிஓ மார்க்கெட்டில் இப்போ செபியோட ரோல் என்னவா இருக்கு?
செபி வந்து உங்களுக்கு நிறைய இப்போ ட்ரான் அப்ரூவல் கொடுக்கறதுக்கு வந்து கொஞ்சம் டிரான்ஸ்பரன்சியாக அப்ரூவல் கொடுக்குறாங்க, கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவும் அப்ரூவல் கொடுக்குறாங்க. முன்னெல்லாம் அப்ரூவல் ஐபிஓ அப்ரூவல் வாங்குறதுக்கு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்லாம் காத்திருப்பாங்க. அது ஒன்று. நிறைய டிஸ்க்ளோஷர் ஃபார்ம்ஸும் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க செபியில். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆஃபர் ஃபார் சேல்லையும் ப்ரமோட்டர்ஸ் எவ்வளோ வந்து இப்போ நிறைய நம்ம இந்த ஐபிஓஸ் வரும்போது நிறைய கம்பெனிகள் இந்த பிக் சைஸ் ஐபிஓ எல்லாமே ஆஃபர் ஃபார் சேல் தான். ஸோ ஆஃபர் ஃபார் சேலில் எத்தனை பர்சன்டேஜ் அவங்க வெளில கொடுக்குறாங்க, பத்தா ஐம்பதா, அந்த மாதிரிலாம் அவங்க கொஞ்சம் பார்த்து தான் கொடுக்க ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி கடன் அதிகமாக இருக்குதா அப்படிங்கிறதையும் கொஞ்சம் ரீசெக் பண்ணுறாங்க செபியில். ஏன்னா கடன் அதிகமாக இருந்தாலும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பர்பஸ்க்காக நீங்கள் மார்க்கெட்டுக்கு வர்றீங்க அப்படிங்கிறதையும் அவங்க கொடுக்கணும். எதுக்கு அப்படிங்கிறத இப்போ கொடுக்குறாங்க. முன்னாடி அப்படி கிடையாது. இவ்வளோ கோடி நாங்கள் திரட்டுறதுக்காக வரோம்னு சொல்கிறாங்களே தவிர அந்த பணத்தை எப்படி யூஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறதையும் கேட்குறாங்க. ஸோ மக்களுக்கு அது எல்லாமே தெளிவாக தெரியணும். கடன் அடைக்கிறதுக்கு இவங்க எவ்வளோ கடன் அடைக்கிறதுக்கு அந்த இடத்துல போட்டிருந்தாங்கன்னா மக்கள் கொஞ்சம் சுதாரிச்சிருவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி செபியோடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸில் வந்து இந்த டிஸ்க்ளோஷர் ஃபார்மும் இந்த அப்ரூவல் ரூம் டிரான்ஸ்பரன்சியும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது அப்படிங்கிறது ஐபிஓ மார்க்கெட்டுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸை வந்து கொடுத்துருக்கு. இருந்த போதிலும் ஆஃபர் ஃபார் சேல் இந்த முறை அதிகமாக இருந்தது அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லதாக பார்க்கப்படலை. ஃப்ரெஷ் இஷ்யூஸ் உள்ள கம்பெனிகள் இந்த முறை நிறைய வரல. மக்கள்கிட்ட இருந்து நிறைய பணத்தை தான் வெளில அவங்க வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அடுத்த முறையாவது ஃப்ரெஷ் இஷ்யூ நிறைய வந்தால் வந்து நிறைய புதுசான ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாம் உள்ளே வருவாங்க. இவங்க எல்லாம் ப்ரமோட்டர்ஸுக்கு தான் இந்த பணம் போகுது. ஸோ அதனால் நெக்ஸ்ட் ஐபிஓஸ் வந்து அதில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு லிஸ்ட்டும் கொடுத்துருந்தாங்க, நிறைய ஆஃபர் ஃபார் சேல் என்ன, அதனால வந்து பாதிக்கப்படுவாங்க, அதனால கொஞ்சம் இனிமேல் ஆஃபர் ஃபார் சேல் இருந்தால் கொஞ்சம் கவனித்து பாருங்கள் அப்படின்னு ஒரு செபியோடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் இருக்குது. எப்போதுமே நம்ம லிஸ்ட் பார்க்கும்போது ஐபிஓ அப்ளை பண்ணும்போதும் நீங்கள் ஆஃபர் ஃபார் சேல் அதிகமாக இருக்கா, ஃப்ரெஷ் இஷ்யூ அதிகமாக இருக்குதா அப்படிங்கிறத இன்வெஸ்டர்ஸ் நாம தான் என்ன பண்ணிக்கணும், செக் பண்ணிவிட்டு நம்ம அப்ளை பண்ணணுமா.
இந்த தடவை ஆஃபர் ஃபார் சேல் தான் ஜாஸ்தியாக இருந்திருக்கு, ஃப்ரெஷ் இஷ்யூஸ் ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு ஏதாவது பர்டிகுலர் ரீசன் இருக்குமா மேம்? ஏன்னா மார்க்கெட் வந்து ரொம்ப வாலட்டைலாக தான் இருந்தது. ஸோ அதனால தான் ஃப்ரெஷ் இஷ்யூஸ் பெருசாக வரலையா?
அதுவும் ஒரு காரணம் சொல்லலாம். ஜென்ரலாக இந்த பெரிய கம்பெனிகள் எல்லாமே அந்த மாதிரி ஆஃபர் ஃபார் சேல் கொடுத்தாங்க. சில சின்ன சின்ன கம்பெனிகள் ஃப்ரெஷ் இஷ்யூஸ்லாம் கொடுத்தாங்க. ரெண்டுமே பாதி பாதி தான் இருக்கும். ஒரு கம்பெனி வராங்க அப்படின்னா முழுவதுமாக ஃப்ரெஷ் இஷ்யூன்னு பார்த்தீங்கன்னா ஒன் ஆர் டூ தான் இருக்கும். முழுவதுமாக offer for sale one or two தான் இருக்கும். ஃபிஃப்டி ஃபிஃப்டி இருப்பாங்க, இல்லை செவன்ட்டி ஃபைவ் டுவெண்ட்டி ஃபைவ் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் தான் இருப்பாங்க. ஆனால் இந்த முறை வந்து உங்களுக்கு எல்ஜி எலக்ட்ரானிக்ஸாக இருக்கட்டும், ப்ருடென்ஷியலாக இருக்கட்டும், க்ரோ, இப்படி இந்த பெரிய சைஸ் ஐபிஓக்காரவங்க தான் அதிகமான அளவுக்கு இந்த மார்க்கெட்டை வந்து யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அதுதான் இங்கே வந்து அது ஒரு பிரச்சனையாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் அந்த கம்பெனிகள் இன்னும் ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகலை. ஏன்னா ஃப்ரெஷ் இஷ்யூ வந்தால் தானே இவங்க அடுத்த குவார்ட்டருக்கு இவங்க ரிசல்ட் எல்லாம் காமிச்சு ப்ராஃபிட்லாம் காமிச்சாதான் இந்த கம்பெனிகள்லாம் என்ன ஆகும், மூவ் ஆகும். ஈவன் தோ ஃப்ரெஷ் இஷ்யூவாக இருந்த போதிலும் கூட அவங்க ஆஃபர் ஃபார் சேலாக இருந்தாங்கன்னா அந்த கம்பெனிகள் அண்டர் பெர்ஃபார்மன்ஸாக தான் இருப்பாங்க. அதே சமயம் கலந்து மாறி இருந்தாங்கன்னா கூட ஓரளவு ப்ராஃபிட்டபிளாக இருப்பாங்க. அடுத்த முறையாவது நம்ம கொஞ்சம் ஆஃபர் ஃபார் சேல் கொஞ்சம் கம்மியாகவும் ஃப்ரெஷ் இஷ்யூ கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கக்கூடிய கம்பெனிகள் வந்தது அப்படின்னா அது மார்க்கெட்டுக்கும் நல்லது, நம்மளுடைய ஃபினான்ஷியல் க்ரோத்துக்கும் நல்லது.
இப்போ சமீப காலமாக ஐபிஓ எல்லா மக்கள்கிட்டயும் ரொம்ப பிரபலமாயிருச்சு, எல்லாரும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அதே மாதிரி இந்த கம்பெனிஸ் லிஸ்ட் ஆனதுக்கப்புறம் மக்கள் உடனே லிஸ்டிங் கெயின்ஸ் எடுத்துட்டு வெளியில போகிறாங்க. அது நம்ம ஷேர் ப்ரைஸ்லேயே அந்த வாலட்டிலிட்டி பார்க்க முடியுது. எக்ஸாம்பிளுக்கு க்ரோ, மீஷோ இதுலலாம் அந்த வாலட்டிலிட்டி ரொம்ப ஜாஸ்தியாக தெரிஞ்சுது. ஸோ இப்படி நிறைய மக்கள் இதை ஷார்ட் டேர்ம்காக பயன்படுத்துறது இப்போ தான் சமீப காலமாக நடக்குதா, இல்லை ரொம்ப வருஷமாவே ஐபிஓவை இன்வெஸ்டர்ஸ் இப்படி தான் ஹேண்டில் பண்ணுறாங்களா?
ஆரம்பத்துலலாம் ஐபிஓஸில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. அவங்க அதை வந்து பத்திரமா வச்சுக்குவாங்க. ஒன் இயராவது மினிமம் வச்சுருந்து டூ இயர்ஸ் வச்சுருந்து அப்புறம் தான் கொடுப்பாங்க. ஆனால் இப்போ மக்கள் அதை ஸ்விங் ட்ரேடிங்காக யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ வெரி ஷார்ட் பீரியட், ஏன்னா ஒரு ஒரு வாரம் தானே உங்களுக்கு பிளாக்கிங்லேயே இருக்குது. ஸோ முன்னெல்லாம் அப்படி கிடையாது. ஒன் மந்த் வரைக்கும் அந்த பணம் பிளாக்ல இருக்கும், அதுக்கப்புறமா தான் லிஸ்டட் ஆகும். இப்போல்லாம் வெரி வித்தின் ஒன் வீக்கில் எல்லா வேலையும் முடிச்சதுனால மக்கள் இதை ஒரு ஷார்ட் டேர்மு, ஒரு ஸ்விங் ட்ரேடிங், ஈவன் அஞ்சு ரூபா லாபம் கிடைச்சா கூட பரவாயில்ல, புக் பண்ணிட்டு வெளில வந்துடலாம் அப்படிங்கிற மனப்பான்மைக்கு வந்துட்டாங்க.
ஜென்ரலாக ஐபிஓ மனப்பான்மை அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். ஐபிஓஸ் கம்பெனிஸ்க்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா ஒரு புது கம்பெனிகளில் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க. ஸோ அந்த கம்பெனிகளில் வரக்கூடிய லாபத்தை நீங்கள் அன்றைய தினம் அட்லீஸ்ட் லாபத்தை மட்டுமாவது பதிவு செய்துட்டு கேபிட்டலை மட்டுமாவது கொஞ்சம் நிறுத்தி வச்சுக்கிறது நல்லது. மொத்தமாக இப்போல்லாம் என்ன பண்ணிடுறாங்க, கொடுத்துட்டு அடுத்த ஐபிஓக்கு மாறிடுறாங்க. அப்போ இந்த கம்பெனி வளரும் போது உங்களுக்கு அந்த லாபம் கிடைக்காமலே போயிடும். ஒரு சில கம்பெனி இப்போ ஆதித்யா இன்ஃபோடெக்லாம் பார்த்தீங்கன்னா டபுள். இப்போ அவங்க லிஸ்டிங் அன்னைக்கே நல்ல ப்ராஃபிட்டில் தான் இருந்தாங்க. அறுநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா ஓப்பனிங் போதே தொள்ளாயிரம் ரூபா, முந்நூறுரூவா லாபம் போதுன்னு மொத்தமாக கொடுத்துட்டு வெளில வந்திருந்தாங்கன்னா இப்போ ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தாறு ரூபா. இப்போ அவங்ககிட்ட அந்த கம்பெனி ஷேரே இருக்காதே. ஸோ அதனால் நீங்கள் வந்து ஐபிஓவில் அப்ளை பண்ணி இப்போல்லாம் கிடைக்கிறதே லக்குமா, பெரிய விஷயமா ஆயிடுச்சு. கிடைச்சிச்சு அப்படின்னா லிஸ்டிங் டே அன்னைக்கு லாபத்தை மட்டும் பதிவு செய்துட்டு மிச்ச கேபிட்டலையாவது நிறுத்தி வைத்துக்கொண்டு அடுத்த one year two years three years wait பண்ணால் இந்த கம்பெனிகள் உங்களுக்கு மூன்று மடங்கு நான்கு மடங்கு லாபத்தை கூட கொடுக்கும். ஸோ இந்த மனப்பான்மை மாறணும். இப்படி வந்து ஷார்ட் டைமில் புக்கிங் புக்கிங் பண்ணிட்டே வர்றவங்களால நல்ல உண்மையிலே வச்சிருக்கவங்களுக்கு அங்கே ஆபத்தாக முடியுது. ஸோ இது வந்து ஒரு ஸ்விங் ட்ரேடிங்கான கம்பெனிகளாக பார்க்காம, ஏன்னா இவங்க வந்து மூணு மாதம் ஆறு மாதம் ஆன பிறகு தான் புது கம்பெனிகள் பர்ஃபார்மன்ஸை ஆரம்பிப்பாங்க. ஆனால் நீங்கள் வெரி வெரி குவிக்காக அந்த சின்ன ப்ராஃபிட்லேயே வெளில வந்துடுறீங்க. அதனால உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் இதில் கிடைக்காது. ஆனால் ஐபிஓ கம்பெனிகள் நல்ல சிறந்த கம்பெனிகளாக இருக்கும்போது மினிமம் ஒரு ஒன் இயராக நம்ம வெயிட் பண்ணோம் அப்படின்னா நிச்சயமாக ஒரு ரெண்டுலேருந்து நான்கு மடங்கு வரைக்கும் உங்களுக்கு லாபம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அது அவங்கவுங்க தான் புரிஞ்சுக்கணும், நம்ம ஷார்ட் டைமில் போதுமா இல்லை நான்கு மடங்கு லாபம் வேண்டுமா அப்படின்னு. அதே மாதிரி லாஸ் வருது அப்படின்னாலும் நீங்கள் வரைக்கும் முடிவு ரெடியாக இருக்கணும். ஒரு கம்பெனி வாங்கி வச்சுருக்கீங்க, அப்ளை பண்ணியிருக்கீங்க, லாஸ் ஆகுது அப்படின்னா அப்பயே கொடுத்துட்டு லிஸ்டிங் அன்னைக்கே கொடுத்துட்டு வந்துடுறது நல்லது. அதுக்கப்புறமா ஏறுமான்னு காத்துட்டு இருக்கணுமா? அப்படியே ஏறுனா கூட குறைஞ்சபட்சம் ஒரு மூணுலேருந்து ஆறு மாதம் டைம் கொடுங்க. அந்த ஆறு மாதத்துக்குள்ளே அந்த கம்பெனி வளரவில்லை என்றால் அந்த கம்பெனியை குவிட் பண்ணிட்டு வேற ஒரு ஐபிஓக்கு மாறிக்கிறது நல்லது. அதை வருஷ கணக்கில் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் வச்சுருந்தோம்னா அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் ஆறு மாதத்துலேயே தெரிஞ்சிடும். அதை வச்சு முடிவு பண்ணி லாபமாக இருந்தாலும் சரி நஷ்டமாக இருந்தாலும் சரி இல்லை புக் பண்ணிட்டு வெளில வரதும் அல்லது வேறு கம்பெனிகளுக்கு மாறிக்கொள்வது, அப்படி ரீபேலன்சிங் பண்ணுறது அப்படிங்கிறது ஐபிஓஸ்க்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். செகண்டரி மார்க்கெட்டை விட இவங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா இவங்க அடுத்து டிவிடெண்ட்லாம் கொடுக்குறாங்களா இல்லையா எல்லாமே செக் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ ஐபிஓ மார்க்கெட்டை பொறுத்த மட்டும் அப்போ அன்றைய தினம் லாபத்தை உங்களுக்கு கிடைக்குதுன்னா பதிவு செய்வது நல்லது. மொத்த கேபிட்டலையும் கொடுத்து விடாமல் அதை நீங்கள் ஒரு ஒன் ஒன் இயர் வைத்திருந்து அதுக்கப்புறமாக நீங்கள் செல் பண்ண ஆரம்பிக்கலாம். லாஸ்ன்னு வரும்போது அன்றைய தினமே லாஸை புக் பண்ணிடாமல், ஆனால் லாஸ்ன்னு வருதுன்னா அந்த கம்பெனி நல்லா தேர்ந்தெடுக்கும் போது கவனமாக தேர்ந்தெடுங்க. சப்ஸ்கிரிப்ஷன் லெவல், அவங்களுடைய ஃபண்டமெண்டல்ஸ் எல்லாமே எல்லாமே பார்த்தும் லாஸ் வருது அப்படின்னா அன்றைய தினமே லாஸை புக் பண்ணாமல் குறைந்தபட்சம் மூன்று மாதம் ஒரு ஆறு மாதம் வரைக்கும் வெயிட் பண்ணி அதிகபட்சமாக நீங்கள் அந்த அந்த கம்பெனியை கொடுத்துட்டு வேறு கம்பெனிக்கு மாறிக்கலாம்.
I P O எப்படி பெர்ஃபார்ம் ஆயிருக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல அப்படிங்கிறத சொன்னீங்க. அடுத்தது டுவெண்ட்டி சிக்ஸில் ஐபிஓவோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்னவா இருக்கு? இந்த ட்ரெண்ட் எப்படி போக போகுது மேம்?
டுவெண்ட்டி சிக்ஸு அதான் நான் ஃபஸ்ட்டே சொன்னப்பா, பெரிய பெரிய பிக்கஸ்ட் ஐபிஓ ரிலையன்ஸ் ஜியோ ஜனவரிலே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பெரிய பெரிய ஐபிஓஸ் எல்லாம் வரப்போகுது. ஸோ அதுக்கெல்லாம் நம்ம வந்து ரெடி ஆகுங்க. பிக் சைஸ் ஐபிஓஸும் வராங்க. ஸ்மால் சைஸ் எண்பத்தி நாலு ஐபிஓஸ் வந்து ஏற்கனவே பர்மிஷன்லாம் வாங்கியாச்சு, ரெடி ஆகிட்டாங்க. ரிலையன்ஸ் மட்டும் கிடையாது, நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் உங்களுக்கு இப்போ எம்சிஎஸ் பார்த்தவங்களுக்கு தெரியும், ஒரு ஷேர் விலை பத்தாயிரம் ரூபாய்க்கு வந்துருச்சு. ஸோ என்எஸ்சி ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அடுத்து உங்களுக்கு நன்கு அறிமுகமான ஃப்ளிப்கார்ட் அவங்க ரெடி ஆகுறாங்க, ஃபோன்பே ரெடி ஆகுறாங்க, Zepto, OYO, Hero Financial Corporation, S B I mutual fund, boat, இவங்க எல்லாருமே ஒரு பெரிய பிக் சைஸ் ஐபிஓஸ்க்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. Apart from that small size ஐபிஓஸும் வரதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த முறை வந்து நான் பேங்கிங் ஃபினான்ஸ் வந்து ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் அதிகமாக கொடுத்துருக்காங்க. அடுத்த முறை வேறு செக்டர் மாறும். அதுக்கு முந்தின வருஷம் இருந்த செக்டர் இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உள்ளே வரவே இல்லை. ஸோ ஒவ்வொரு வருஷமும் சில செக்டர்ஸு சில கம்பெனிகள் வந்து நல்ல ஒரு லிஸ்டிங் கெயின்ஸையும் மக்கள்கிட்ட ஒரு வரவேற்பையும் பெற்றிருக்குது. இந்த ஐபிஓஸ்லாம் வரும்போது அதே மாதிரி இதுலலாம் இப்போ சில கம்பெனிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரிலையன்ஸ் எல்லாம் நீங்கள் ஏற்கனவே ரிலையன்ஸ் ஷேர்ஸ் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸான ஐபிஓவும் இருக்குது. ஸோ அதனால் அந்த மாதிரி கம்பெனிகளையும் நீங்கள் எஸ்பிஐ வாங்கணும்னா நீங்கள் எஸ்பிஐ ஏற்கனவே வச்சுருந்தீங்கன்னா எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்ட் வரும்போது உங்களுக்கு ப்ரிஃபரன்ஸ் கிடைக்க வாய்ப்பு இருக்குது.
ஓகே,
கோல் இண்டியா அடுத்து வரப்போகிறாங்க. ஸோ கோல் இண்டியாவுக்கு ஒரு கோல் கம்பெனி வரப்போகுது, ஒரு இன்னொரு கம்பெனி நீங்கள் கோல் இண்டியா வாங்கி வச்சுருந்தீங்கன்னா ஸோ அந்த ஒரு வாய்ப்பும் நமக்கு ஐபிஓவில் கிடைக்குது. இந்த மாதிரி பேரண்ட் கம்பெனி வர்றதும் ரெண்டு மூணு வரும். ஸோ அதுலேயும் நீங்கள் ஏற்கனவே ஒன் ஒரு ஷேர் வாங்கியிருந்தா கூட பரவாயில்ல, அந்த மாதிரி வாங்கி வச்சுருந்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி ஃப்ரெஷ் இஷ்யூ வந்தது அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த கம்பெனிகளில் சப்ஸ்கிரிப்ஷன் முதல் நாள் ரெண்டாவது நாள்லாம் பார்த்துட்டு மூணாவது நாள் நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஃபண்டமெண்டலியாகவும் குவாலிட்டியான அது மாதிரி சப் அதோட விலை ப்ரைஸிங் ஓவர் ப்ரைஸாக இருந்தாலும் அந்த கம்பெனி வந்து உங்களுக்கு நல்ல கம்பெனியாக இருந்த போதிலும் அடுத்தடுத்து வந்து விலை ஏறாது. ஸோ ப்ரைஸிங் அவங்க எவ்வளோ வச்சுருக்காங்க காம்படிட்டர்ஸோட கம்பேர் பண்ணி அந்த ப்ரைஸிங் ஓவர் வேல்யூடா இல்லை அண்டர் வேல்யூடா இருக்குதா அந்த மாதிரி பாருங்கள். இந்த மாதிரி நிறைய கவர்மெண்ட் செக்டர்ஸ் வரல, போ அடுத்த முறை வரலாம்னு நினைக்கிறேன். அதுக்கு முந்தின வருஷம் இருடா அந்த மாதிரி நிறைய வந்தாங்க. இந்த முறை கவர்மெண்ட் செக்டர்ஸ் பெருசாக வரல. ஸோ இப்போ மேபி வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ கவர்மெண்ட் செக்டர்ஸ் வந்தது அப்படின்னாலும் தாராளமாக நம்ம ஐபிஓஸ்க்கெல்லாம் நம்ம அப்ளை பண்ணலாம். நம்ம பற்றி நிறைய வெளியீடுகள் கண்டிப்பாக கொடுப்போம். நேயர்கள் பார்த்துருந்து ப்ரைமரி மார்க்கெட் அப்படிங்கிறதும் நம்மளுடைய போர்ட்ஃபோலியோவில் ஒரு அங்கம். வருஷத்துக்கு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டுலேருந்து மூன்று கம்பெனிகளாவது புது கம்பெனிகளையும் நம்ம வாங்கணும் அப்படின்னா புது ட்ரெஸ் போடுற மாதிரி. ஸோ புது கம்பெனிகளையும் வாங்குறதுக்கு நம்மளுடைய நேயர்கள் முயற்சி பண்ணணும். அதற்கு நம்ம வழிகாட்டுதல் நம்ம கண்டிப்பாக கொடுப்போம். ஸோ அதை வைத்துக்கொண்டு அவங்களுடைய திறனாய்வும் மேற்கொண்டு பிரைமரி மார்க்கெட்டுக்கும் வரவேற்பு கொடுத்தால் நம்மளுடைய போர்ட்ஃபோலியோவும் கண்டிப்பாக வளரும்.
டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல இந்த ஐபிஓ மார்க்கெட் எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிறத பற்றி ஒரு கம்ப்ளீட்டான அனாலிசிஸ் கொடுத்துருக்கீங்க. Thank you so much ma'am.
நன்றிம்மா.